السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவர்கள் லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை பெற்ற சஹாபாக்கள் என்ற தலைப்பில் நாம் பேசி வருகிறோம். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது உமைமா பின் சபேஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, இவர்கள் யார் என்று சொன்னால் ஹதீஸ்களை அதிகம் அறிவித்த, நாமெல்லாம் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய தாயார் தான் உமைமா பின் சபீஹ் என்று சொல்லக்கூடிய பெண்மணி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கத்தையும் பெற்று விட்டார்கள். தன் தாய் மட்டும் இஸ்லாத்துக்கு வரல அப்படிங்கிறது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. யாருக்கு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்பப்போ அம்மாட்ட போய் சொல்லுவாங்க, அம்மா, இந்த இஸ்லாம் அப்படிங்கிற மார்க்கம் ஒரு அற்புதமான மார்க்கம், நம்மை படைத்தவன் இறைவன் இருக்கிறான், முகம்மது என்று சொல்லக்கூடியவர் அல்லாஹ்வின் திருத்தூதராக வந்திருக்கிறார்கள், அந்த இஸ்லாம் என்கிற மார்க்கம் தான் நம்முடைய வாழ்வியலுக்கு தோதுவான மார்க்கம், நம்மை கரை சேர்க்கக்கூடிய மார்க்கம் என்றெல்லாம் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லுகிற பொழுதெல்லாம் தாயார் அதை மறுத்து கொண்டே வந்தார். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது என்பது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மிகவும் வேதனையும் நொம்பலும் அதிகமாகிவிட்டது. ஒரு கட்டத்தில் போய் தாயிட்டு சொல்றாங்க, எம்மா இவ்வளவு நாளாக கூப்பிட்டுட்டு இருக்கிறேன், இஸ்லாத்துக்கு வர மாட்டேங்கிறீங்களே, இஸ்லாத்துக்கு வந்துருங்களேன் அப்படின்னு உடனே அந்த அம்மா இது வரைக்கும் இஸ்லாத்துக்கு வரமாட்டேன்னு சொன்ன அம்மா அன்னைக்கு ஒரு தடித்த வார்த்தை விட்டுருச்சு. என்ன அப்படின்னா, ரசூலுல்லாவை கேவலமா பேசிருச்சு. இவங்களுக்கு தாங்க முடியல. ஏன்னா நபியை நேசிக்கக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு தன் தாயாக இருந்தால் என்ன, தந்தையாக இருந்தால் என்ன, நபியை குறை பேசினா பிடிக்காது. ரொம்ப வேதனையோடு அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ரசூலுல்லாட்ட வர்றாங்க. ரசூலுல்லாட்ட வந்து அழுகிறாங்க. நபி கேட்டாங்க, என்ன விஷயம்? யார் ரசூலுல்லாஹ், நான் அடிக்கடி என் தாயாரை இஸ்லாத்துக்கு அழைப்பேன், வர மறுப்பார்கள், நான் எடுத்து சொல்வேன், விட்டு விடுவேன். ஆனால் இன்றைக்கு போய் கூப்பிட்ட பொழுது நான் உங்களை பற்றி எதை சொன்னால் நான் விரும்ப மாட்டேனோ அப்படிப்பட்ட ஒரு தடித்த சொல்லை என் தாய் பேசிவிட்டார், என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உங்களிடத்தில் நான் என் தாய்க்கு ஹிதாயத்து கிடைக்க வேண்டும் என்று சொல்லி துவா கேட்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய அந்த வேட்கையை பார்த்துவிட்டு மன நொம்பலத்தை தெரிந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் இஹ்தி உம்ம அபூ ஹுரைரா, அபூ ஹுரைராவின் தாய்க்கு யா அல்லாஹ் நீ நேர்வழி காட்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க. இதை கேட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு நிம்மதி வந்துருச்சு. நபி துவா செஞ்சுட்டாங்க, நிச்சயம் தாயார் இஸ்லாத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக நபியின் சபையை விட்டுவிட்டு தன் வீட்டுக்கு வருகிறார். வந்த ஆச்சரியம் என்ன அப்படின்னா, கதவை பூட்டி இருக்குது. கதவை தட்டுகிறார். கதவை தட்டுகிற பொழுது உள்ளிருந்த ஒரு குரல், குரல் மட்டுமல்ல, தண்ணீரை அலம்பக்கூடிய ஒரு சத்தம் ஒன்று கேட்கிறார். என்னவென்று சொன்னால், கொஞ்சம் நேரத்தில் தாயார் கதவை திறந்து வருகிறார். பார்த்தார், குளித்து விட்டு அவர்கள் அபூ ஹுரைரா கையை பிடித்துக் கொண்டு, அபூ ஹுரைரா, எந்த மார்க்கத்தை எனக்கு எடுத்து சொன்னாயோ அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை சொன்ன பொழுது இதை கேட்டுவிட்டு பூரிப்படைந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீண்டும் ரசூலுல்லாஹ் விட்டு ஓடோடி வருகிறார்கள். வந்தவுடன் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து அழுகுறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஏன்பா இப்போ அழுகிற அப்படின்னாங்க. யார சொல்லலாம், தாங்கள் துவா செய்தீர்கள், என் தாயாருக்கு ஹிதாயத்து கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் வீட்டுக்கு சென்றேன். என் தாயார் கதவை பூட்டியிருந்தார். நான் தட்டினேன். உள்ளே இருந்த ஒரு சப்தம், இரு மகனே வருகிறேன் என்று சொல்லி தண்ணீர் அலம்பக்கூடிய சப்தம். என்னவென்று பார்த்தால் குளித்துக் கொண்டு கதவை திறந்தவுடன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிவிட்டார். என் தாய் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார் என்பதை நினைத்து நான் மனமகிழ்ச்சியோடு ஆனந்த கண்ணீர் விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார். யார சொல்லலாம், என்னையும் என் தாயாரையும் உலக மக்கள் எல்லாம் நேசிக்க வேண்டும் என்று துவா செய்யுங்கள், நாங்களும் உலக மக்களை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி துவா செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹப்பி உபைதக அபூ ஹுரைரா வ உம்முஹு, அபூ ஹுரைரா அவர்களையும் அவர்கள் தாயாரையும் உலக மக்கள் எல்லாம் இறைவா நேசிக்கக்கூடியதை அவர்கள் நேசிப்பதை நீ கொடு என்று சொல்லி பெருமானார் சொல்லிவிட்டு மீண்டும் சொன்னார்கள், எல்லா மக்களையும் இவ்விருவரும் நேசிக்க வேண்டும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி துஆ செய்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், என்னை என் தாயாரை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் என்னை நேசிக்காமல் சென்றதில்லை என்று சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தாய்க்கு ஹிதாயத்து வேணும் கேட்கிறாங்க. நபி சொல்றாங்க, இறைவா அபூ ஹுரைராவின் தாய்க்கு நேர்வழி காட்டு என்று சொன்ன மாத்திரத்திலேயே ஓடோடி போய் பார்க்கிறார். தாய் குளித்து விட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய துவாவிற்கு எந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், இன்னக லா தஹ்தி, நீங்கள் நேர்வழி காட்ட முடியாது என்று சொல்லி நபியை பார்த்து சொல்லுகிறார். இந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு நபியெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது என்று சொல்லி சில குதர்க்கவாதிகள், பிதற்றக்கூடியவர்கள், நாங்கள் தான் மார்க்கத்தை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய வகாபி சிந்தனை உள்ளவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் மட்டும்தான் ஹிதாயத்து காமிக்க முடியும், நபி காமிக்க முடியாதுன்னு சொல்லி இங்க சொல்றான். அதனால நபியை கொண்டு இஸ்லாம் பரவவில்லை என்கிற அளவிற்கெல்லாம் பேசக்கூடிய துரதிருஷ்டவாதிகள் இருக்கிறார்கள். அருமையான மக்களே, அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்னா, நபியே நேர்வழி உங்களால் காட்ட முடியாது அப்படின்னா நீங்க துவா செஞ்சா நான் என்ன செய்வேன், நான் நேர்வழி காட்டுவேன் அர்த்தம். பொதுவாகவே எந்த ஆற்றலும் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் கிடையாது. எல்லா ஆற்றலும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அந்த ஆற்றலை யாரின் மூலம் வெளிப்படுத்த நினைக்கிறானோ அவர்கள் மூலியமா அல்லாஹ் வெளிப்படுத்துவார். இங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தாயாருக்கு ஹிதாயத் கிடைத்தது மட்டுமல்ல, உலக மக்கள் எல்லாம் என்னை நேசிக்க வேண்டும் என்று அபூ ஹுரைரா கேட்டுக்கொண்டதன் காரணமாக இன்றைக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய பெயரை தெரியாத குழந்தைகள் உண்டா அல்லது முஸ்லிம்கள் உண்டா என்று சொன்னால் இல்லை என்கிற அளவிற்கு வாரந்தோறும் மட்டுமல்ல தினம்தோறும் நாம் பயானை கேட்கிற பொழுதெல்லாம் ஒரு தடவையாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய பெயரை உச்சரிக்காமல் நம்மால் நகர முடியவில்லை என்று சொன்னால் இதுதான் நபியின் துவா என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தாயார் இஸ்லாத்துக்கு வரல அப்படிங்கிறத எவ்வளவு கவலைப்பட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். நாமளும் நம்ம சொந்தத்தில் அப்படி இருந்தாங்கன்னா அவங்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு பாருங்களேன், நாம பெற்றெடுத்த பிள்ளைகளையே காதல் என்கிற பேரில் இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றும். அதுல சில பேர் இருக்காங்க, போனா போயிட்டு போகுது, இப்பெல்லாம் யார் மதத்தை பார்க்கறா அப்படிங்கிற சிந்தனைக்கு நீ வந்துட்டாங்க, அல்லாஹ் காப்பாற்றும். நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒரு புள்ள புர்கா போட்டு அழகா நல்லா சுத்திட்டே இருப்பா, போன் பேசிட்டே இருப்பா. திடீர்னு வீட்டுல தகவல் சொல்றாங்க, ஒரு காப்பீரோட கூட போயிட்டா. காப்பீர் வந்தானா வண்டி நிப்பாட்டினா இவளை ஏத்துனா கோயில போய் இணைஞ்சிட்டா, திருமணம் முடிஞ்சிட்டான். முந்தானத்தை வீட்டுக்கு வர்றா, பொட்டு வச்சுட்டு புர்கா இல்லாம வர்றா. எதுக்கு வர்றான்னா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் அவருடைய ஆதார் கார்டுல தஸ்தாவேஜுகளை எடுப்பதற்கு வந்திருக்கிறாங்க. தாயும் இதை போன்ற ஒரு கேவலமான ஒரு செயலை செய்ததால் இந்த பெண்ணை வளர்த்தவர் பாட்டி. அந்த இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் எல்லாம் இவரை சுற்றி இருக்காங்க. கொஞ்சம் கூட கூப்பிட்டு கேட்கவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை, ஏண்டி இப்படி செஞ்ச அப்படிங்கிற ஒன்றும் சொல்லலை. அவ வந்தா வர்றா, போனா போறா, எங்கேயோ நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மதம் மாறுதல் என்பதை சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்று. ஏன்னா மதம் மாறுவது என்பது, பிறகு இஸ்லாத்திலிருந்து வெளியே செல்வது என்பது, இஸ்லாமிய நாடாக இருந்தால் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பது மார்க்க சட்டம் சொல்லுகிறது. இஸ்லாத்தை விட்டு அவர் வெளியே சென்றால் அவருக்கு நாளை மறுமையிலே கடும் நரகம் இருக்கிறது என்றெல்லாம் இறைவன் எச்சரிக்கிறான் என்று சொன்னால் முர்த்தத்தாக ஆகுவது எவ்வளவு மோசமான காரியம். எனவே நம் பிள்ளைகளை வளர்க்கிற பொழுது அவர்களை கண்ணும் கருத்துமாக வளர்க்க வேண்டும். அவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். மார்க்கத்தை நாம் ஆரம்பத்திலேயே நாம் ஊட்டிவிட்டோம் என்று சொன்னால், மார்க்கத்தை அவர்களுக்கு போதித்து விட்டோம் என்று சொன்னால், ஒரு காலத்திலும் பிள்ளைகள் இஸ்லாத்தை விட்டு செல்ல மாட்டார்கள். காதல் என்கிற நோய் இருக்கிறதே, அது மிக மோசமான நோய். அந்த காதல் என்கிற வலையில் விழுந்து விட்டார் என்று சொன்னால் தாயும் கண்ணுக்கு தெரிய மாட்டாள், தகப்பனும் கண்ணுக்கு தெரிய மாட்டான். அவர்கள் பெற்றெடுத்து கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த கஷ்டங்கள் தெரியாது, ஊருடைய அவலங்களும் கேவலங்களும் தெரியாது. காதல் என்கிற அந்த நோய் வந்துவிட்டால் அவள் யாரை அடைய வேண்டும் என்று காமம் சொல்லுகிறதோ அந்த காமத்திற்கு தான் போவாளே தவிர அசிங்கத்தையோ மான மரியாதை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். எனவே நாம் வளர்க்கக்கூடிய பிள்ளைகள் விஷயத்தில் அல்லாஹ் நம்மை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கக்கூடிய பெற்றோர்களாக ஆக்க வேண்டும். நம் பிள்ளைகளை அல்லாஹ் பாதுகாத்து ஈமானோடு வளர்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.